தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய கனவு திட்டம் நான் முதல்வன். நான் முதல்வன் தொடங்கப்பட்டதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா லட்சக்கணக்கான கலை மற்றும் பொறியியல் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு திறன் சார்ந்த படிப்புகள் வழங்கப்பட்டுட்டு வருது. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா நான் முதல்வனுடைய மற்றும் ஒரு இனிஷியேட்டிவா சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நான் முதல்வனுடைய இதுல புது ஒரு இனிஷியேட்டிவை தொடங்கி வச்சாங்க. அதாவது பார்த்தோம் அப்படின்னா யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ்க்கு தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் பயனடையும் வகையில் அவர்கள் ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் எழுதும்போது அவர்களுக்கான ஸ்காலர்ஷிப், அவர்களுக்கான படிப்புக்கான கட்டமைப்புகள், இப்படி பல்வேறு விஷயங்களை உருவாக்குனாங்க. அதன் மூலமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு இனிஷியேட்டிவ் உருவாக்கப்பட்ட இந்த இரண்டு ஆண்டுகளில் கிட்டத்தட்ட மூவாயிரம் மாணவர்கள் சிவில் சர்வீஸ் படிக்கக்கூடிய தமிழ்நாட்டின் மூவாயிரம் மாணவர்கள் பயனடைஞ்சிட்டு வராங்க. அப்படிப்பட்ட மூவாயிரம் மாணவர்களில் ஒரு சிலர் நம்ம கூட இருக்காங்க. நான் முதல்வன் மூலமா யூபிஎஸ்சிக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள், யூபிஎஸ்சி தேர்விற்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் மூலமா என்ன மாதிரியான அவர்களுக்கான ஊக்கத்தொகை கிடைக்குது, அவர்களுக்கு உதவிகரமான கட்டமைப்புகள் மேற்கொள்ளப்படுது, இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச இருக்கிறோம். பேசலாம். உங்க எல்லாருக்குமே வணக்கம். ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்ற கனவு வந்து நிறைய பேருக்கு இருக்கு தமிழ்நாட்டு மாணவர்கள்கிட்ட. அதற்கான ஒவ்வொரு இடத்துலையும் அந்த கனவை நோக்கிய பயணம் அப்படின்றது இங்க நிறைய பேர் ஈடுபட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட சூழல்ல தமிழ்நாடு அரசாங்கம் உங்க கூட கைகோர்த்து உறுதுணையா இருக்காங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு என்ன நடந்தது? தமிழ்நாடு அரசாங்கம் உங்களுக்கு எந்த விதத்துல உதவியா இருக்கு?
என் பேர் மோகனபூரணி. நான் சேலம் மாவட்டம் தலைவாசல்ல இருந்து வரேன். இந்த அட்டம்ப்ட் வந்து எனக்கு ஃபோர்த் அட்டம்ப்ட்டு. இதுக்கு முன்னாடி வந்து நான் மூணு அட்டம் பார்த்தீங்கன்னா செல்ஃபாக தான் ப்ரிப்பேர் பண்ணேன். இப்போ நான் முதல்வன் ஸ்கீம் மூலமாக இந்த ஃபோர்த் அட்டம் பார்த்தீங்கன்னா எனக்கு மந்த்லி வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூபா ஸ்காலர்ஷிப் கொடுத்தாங்க. ஸோ இந்த ஸ்காலர்ஷிப் ப்ளஸ் நான் வந்து இங்கே All India Civil Service Coaching சென்டரில் கோச்சிங்கும் நான் அட்டன் பண்ணேன். இவங்களோட இந்த கோச்சிங் வந்து எனக்கு ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் கொடுத்துச்சு இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு. ஸோ இதன் மூலமாக நான் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி இப்போ நான் மெயின்ஸ் எழுதியிருக்கேங்க மேம். அதுக்கு மெயின்ஸ்க்கும் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்காங்க. அது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுங்க மேம்.
நீங்க சொன்னீங்க நாலு தடவை வந்து நீங்க இதுக்கு முன்னாடி தேர்வு எழுதியிருக்கீங்க அப்படின்னு.
ம்.
தொடர்ந்து கன்சிஸ்டண்டா நம்ம ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்றது உங்களுக்கு எவ்வளோ பெரிய கனவு, அதற்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கிறது?
எனக்கு அது சின்ன வயசுலேருந்தே ஐஏஎஸ் ஆகணும் அப்படிங்கிறது ஒரு கனவுங்க மேம். நடுவில் வந்து நிறைய தடைகள்லாம் வந்துச்சு அப்படின்னாலுமே எக்கனாமிக்கலாக வந்து இந்த எக்ஸ் கோச்சிங் கிடைக்கிறதே வந்து எக்கனாமிக்கலாகவே இதுக்கு ஒரு பேக்கப் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் மேம். இப்போ எனக்கு வந்து இங்கே நான் முதல்வன் ஸ்கீம்னால ஸ்காலர்ஷிப் கொடுத்ததே வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுவும் இங்கே ஏஎஸ்சிஎஸ்சியில் வந்து கோச்சிங்கும் வந்து எக்ஸலண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து எக்கனாமிக்கலாகவும் ஒரு ஸ்டெபிலிட்டி இருந்துச்சு. பேரண்ட்ஸ் வீட்டில் அவங்களுக்கு ஒரு பேர்டனாக இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஃபீல் இருந்துச்சு. ப்ளஸ் இங்கே கோச்சிங்குமே எக்ஸலண்ட்டாக கொடுத்தாங்க அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து இந்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷனே ஒரு ஸ்மூத்தாக ஒரு கைடடாக நல்லா இருந்துச்சு.
நாலு தடவை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணதுக்கும் இப்போ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் நீங்கள் சொன்னீங்க முக்கியமாக நம்ம பொருளாதாரம் சார்ந்த கவலை இல்லை அப்படின்றது, அது எவ்வளோ பெரிய விஷயம் ஆக்சுவலி.
அது பார்த்தீங்கன்னா இப்போது இப்போ நம்ம ஒரு டெஸ்ட்டே போடணும்னு வச்சிங்கன்னா வெளியெல்லாம் வந்து ஒரு ten thousand twenty five thousand இதுக்காகவே வந்து டெஸ்ட் சீரீஸ் வந்து கொடுப்பாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இப்போது seven thousand five hundred scholarship இருக்குது. ஸோ புக்ஸ் எதுவும் வாங்கணும் அப்படின்னா நம்ம அதை வாங்கிக்கலாங்க மேம். டெஸ்ட்டும் வந்து இங்கே எனக்கு ஏஎஸ்சிஎஸ்சியில் வந்து குவாலிட்டியான டெஸ்ட்டும் கொடுத்தாங்க. ப்ளஸ் அது ஃப்ரீ டெஸ்ட்டு தான். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஃபுல் ஃபோக்கஸும் வந்து படிக்கிறதுல மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி வீட்டிலலாம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டென் தௌசண்ட் செலவு பண்ணணுமே, பேரண்ட்ஸ் நமக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஸோ இப்போ நம்ம அதுக்காக நம்ம ரிட்டர்ன்ஸ் கொடுக்கணும், அந்த ஒரு ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ கவர்மெண்ட் நம்மளை படிக்க வைக்கிறாங்க, இதை நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோடு நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு அந்த ஃபோக்கஸ் மட்டும்தாங்க மேம் இருந்துச்சு.
என் பேர் ஸ்வேதா, வண்டலூர்லேருந்து வரேன். ஆக்சுவலாக ப்ரிலிம்ஸ் வரைக்கும் நான் தனியாக தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். மெயின்ஸ் இங்கே வரும்போது ஒரு பயம் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் எழுத போகிறோமே, என்ன ஆகுமோ, நம்மளை பார்த்துப்பாங்களா, ஒழுங்காக கைட் பண்ணுவாங்களான்ற ஒரு பயம் இருந்துச்சு. பட் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள்லேயே வந்துட்டு சுதாகரன் சாராக இருக்கட்டும், இங்கே இருக்க விவேகானந்தன் சார், பிரசன்னா சார் எல்லாருமே அவங்களோட அவங்க நம்ம மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நமக்கே நம்ம மேலே ஒரு தனியாக ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் இங்கே கொடுக்குற டெஸ்ட்டு, அவங்க போட்ட ஷெட்யூல் இதெல்லாமே வந்துட்டு ஆக்சுவலாக ரொம்ப பர்ஃபெக்டாக நம்மளே ஷெட்யூல் போட்டால் கூட இவ்வளோ கரெக்டாக போட்டிருந்துருக்க மாட்டோம். நமக்காக அவங்க அவ்வளோ யோசிச்சு எஃபர்ட் போட்டு நமக்குன்னு ஒரு ஷெட்யூல் ரெடி பண்ணி கொடுத்து அதுக்கான டெஸ்ட்டு ஃபீட்பேக்லேருந்து எல்லாத்தையுமே கொடுக்கும் போது பயங்கர ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
நீங்கள் சொன்ன மாதிரி அந்த நம்பிக்கை அப்படின்றது கொடுக்கறது தான் ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அந்த நம்பிக்கை கிடைச்ச பிறகு இப்போ எப்படி இருக்கு?
ஆம் ஆமாங்க. அந்த நம்பிக்கை அந்த நம்பிக்கை கொடுத்ததுக்கப்புறம் தான் மெயின்ஸ் போய் தைரியமாக எழுதவே முடிஞ்சுது. நம்ம வீட்டில் நம்ம நம்புவாங்க. நமக்கு ஆக்சுவலாக யூபிஎஸ்சி எழுதுறவங்களுக்கு மோஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கும். மெயினாக நம்ம நம்ம நம்புறது தான் ரொம்ப தேவையான ஒரு விஷயம். அது வந்து இன்னொருத்தவங்க நம்ம நம்புறாங்கன்னு இருக்கும் போது நமக்கு இன்னுமே ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கும். அதை கொடுத்து நம்ம போய் ஒரு தைரியமாக எக்ஸாம் எழுதிட்டு வர்றது வந்து கண்டிப்பாக கிளியர் பண்ண வச்சிரும்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க தமிழ்நாடு அரசாங்கம் உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது உள்ளே வரும்போது ஒரு யோசனை, ஒரு தயக்கம் இருந்தது அப்படின்னு.
ம்.
அப்போ அது அதெல்லாம் எந்தெந்த மாதிரி எப்படியெல்லாம் பிரேக் ஆச்சு?
ஃபஸ்ட்டு விஷயம் வந்து அவங்க கொடுத்த ஷெட்யூல், அது வந்து இந்த எக்ஸாமை இந்த போர்ஷனை இப்போ கவர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் நம்ம எழுதிட்டு அதை கரெக்டாக எவாலுவேட் பண்ணி நம்மளுக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியும் போது ஓகே, நமக்கு மு அஹெடாகவே அவங்க நமக்கு நிறைய எஃபர்ட் போட்டு அவங்க ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்றது ஒன்று தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் கிளாஸஸாக இருக்கட்டும், ஃபுட்டுலேருந்து நம்ம அக்காமடேஷன்லேருந்து எல்லாமே வந்துட்டு ஒரு ஓகே, நமக்கு இதை தாண்டி நம்ம வேறு எதை பற்றியும் கவலைப்பட வேணாம், நம்ம படித்தா மட்டும் போதும். பூர்ணி சொன்ன மாதிரி தான், நம்ம படித்தா மட்டும் போதும், அது மட்டும் தான் நம்மகிட்டருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியும் போது மற்ற எக்ஸ்டர்னல் பேர்டன்லாம் எதுவுமே இல்லாமல் படிப்பை மட்டும் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இது வந்துச்சு.
என் என் பேர் சத்யபாலாஜி. நான் திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து வரேன். இது வந்து என்னோடய தேர்ட் அட்டம்ப்ட். நான் செகண்ட் அட்டம்ப்ட்லேயே ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணேன். மெயின்ஸுக்கு இங்கே தான் இருந்தேன்.
இந்த முறையும் நான் நான் முதல்வன் பெனிஃபிஷரி தான். ஸோ ப்ரிலிம்ஸ் ஸ்காலர்ஷிப் போன முறையும் வாங்கினேன், இந்த முறையும் வாங்கினேன். ஸோ இது இதில் வந்து எனக்கு என்ன ஒரு ஒரு பெனிஃபிட்டாக இருக்குன்னா, படிப்பை தாண்டி இப்போ க கிராமப்புற நகரப்புற மாணவர்களுக்கு அந்த ஒரு டிவைடு இருக்குது. ஸோ அதை வந்து இது வந்து அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ண தான் நான் உணர்கிறேன். ஏன்னா இப்போ இப்போ இங்கே சென்னை நம்ம நார்த்து தமிழ்நாடு சைட்லேருந்து வரவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஸோ இதே வந்து சவுத் சைட்லேருந்து வரவங்களுக்கு பார்த்தோன்னா அங்கே வந்து இன்ஸ்டியூட்ஸும் எதுவும் கிடையாது. ஸோ செல்ஃபாக தான் படிக்கிறாங்க. ஒரு வேளை ஆன்லைன் கோச்சிங் எடுத்தாலும் அந்த அளவுக்கு அது வந்து ஒரு ப்ரொடக்டிவாக இருக்குமான்னு நமக்கு தெரியல. ஸோ இங்கே வந்து நான் முதல்வன் ஸ்காலர்ஷிப் மூலமாகவோ இல்லைனா ஏஐசிசியில் வந்து படிக்கும்போது அந்த கைடன்ஸ் மட்டும் இல்லாமல் கூட இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஸ், அந்த சர்க்கிள், அது வந்து ரொம்ப ஹெல்ப் ரொம்ப ஹெல்ப் ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இப்போ சொல்லணும்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்களும் நிறைய third attempt third attempt fourth attempt வரைக்கும் இருந்தாங்க. பட் என்னென்னா வந்து என்ன பண்ணால் கிளியர் பண்ண முடியும் அப்படின்ற விஷயம் தெரியாமல் இருந்தது. ஸோ இங்கே கொடுத்த ஸ்டாஃப் கொடுத்த கைடன்ஸாக இருக்கட்டும், அந்த கொலீக் அந்த ஒரு ஃபார்மான சர்க்கிளாக இருக்கட்டும், அது ரொம்ப பெனிஃபிஷியலாக இருந்தது. ஸோ அதே கான்ஃபிடென்ஸோட மெயின்ஸ் எழுதணும். நாங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் நம்புகிறோம்.
நீங்கள் சொன்ன ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், கிராமப்புறம் நகர்ப்புறம் அப்படின்ற அந்த வேறுபாடு இல்லாமல் எல்லாரும் இந்த இடத்துல வந்து நான் முதல்வன் மூலமாக யூபிஎஸ்சிக்கு தயாராகிறாங்க அப்படின்றது. அப்போது அவர்களுக்கான அந்த வாய்ப்புகள் கிடைப்பதற்கான காரணமான தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய இந்த ஒரு விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்றது தான் கவர்மெண்ட்டோட ஒன் லைன். அப்போது அதை எப்படி பார்க்குறீங்க?
ஃபஸ்ட்டு வந்து யூபிஎஸ்சின்றது வந்து ஒரு பொருளாதார நிலையில் மேலே இருக்கவங்க தான் படிக்க முடியுன்ற ஒரு எண்ணோட்டம் இருந்தது, எல்லார்கிட்டையுமே இருந்தது. ஸோ அது வந்து இது வந்து உடச்சி வந்திருக்குன்னு சொ சொல்ல முடியும். எப்படின்னா இப்போ நானே எக்ஸாம்பிளுக்குன்னா லாஸ்ட் டைம் மெயின்ஸ் எழுதிட்டு திரும்ப நம்ம ப்ரிலிம்ஸ் படிக்கலாமா வேணாமான்னு ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தேன். என்னென்னா ஸோ மறுபடியும் நம்ம வந்து டெஸ்ட் சீரிஸ் போடணும், அதுக்கு ஒரு ten thousand twenty five thousand ஆகும். ஸோ பேரண்ட்ஸ் கிட்டே கேட்குறதுக்கு அவங்களால கொடுக்க முடிய நிலமையில இருந்தாலும் நம்மளால் அது முடியலை. ஏன்னா இப்போ என் வயசில் இருக்க மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேலைக்கு போகும்போது அதை என்னால் வந்து ஏற்றுக்க முடியல. ஸோ நம்ம ப்ரொடக்டிவாக பண்ணாலும் அது ஒரு சின்ன ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருந்தது. ஸோ அது வந்து எனக்கு மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு அது ஒரு மாற்றம் கொடுத்துருக்கு. ஸோ அது வந்து அது ஒரு பெரிய ஒரு ஒரு ரெவல்யூஷனாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா எப்படி சொல்கிறேன்னா, இந்த ஏஐசிசியில் வந்து கடந்த வருடங்களில் பார்த்தோன்னா இருபதுலேருந்து முப்பது பேர் தான் கிளியர் பண்ணுவாங்க ப்ரிலிம்ஸ். இந்த டைம் வந்து கிட்டத்தட்ட எண்பது பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே ஒரு பெரிய வெற்றியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மெயின்ஸோட எண்ணிக்கையும் கண்டிப்பாக இந்த வருஷம் அதிகரிக்கும்னு நான் நம்புகிறேன்.
இப்போது போன தடவை ப்ரிலிம்ஸ் உங்களால் கிளியர் பண்ண முடியல. அப்பயும் நான் முதல்வன்லேருந்து பத்து மாதங்களுக்கு மாதம் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா நீங்கள் வாங்குனீங்க. அதன் பிறகும் மறுபடியும் வந்து ப்ரிலிம்ஸ்க்கு மாதம் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. அப்போ அந்த ஒரு நம்பிக்கையில் நீங்கள் அடுத்தடுத்த தேர்வுகளை வந்து எதிர்கொண்டுட்டு இருக்கீங்க.
வணக்கம், என் பேர் ராஜ் சந்தியா, நேட்டிவ் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட். நான் வந்துட்டு All India Civil Service Coaching Centre ரொம்ப வருஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். பட் அதுக்கான என்ட்ரன்ஸ் எப்படிங்கிறது அவேர்னஸ் காலேஜ் படிக்கும்போது பெருசாக தெரியல. காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமாட்டி தான் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்கு கோச்சிங் வந்து ஒரு டென் மந்த்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் எழுதணும். அதில் கிளியர் பண்ணால் ஒரு twe two twenty five people select பண்ணிவிட்டு அவங்களுக்கு ப்ரிலிமினரி ஒரு டென் மந்த்ஸ் கோச்சிங் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபோ தெரிஞ்சுது. ப்ளஸ் நான் முதல்வன் டீம் வந்துட்டு மெயின்ஸ்க்கு ஸ்பெஷலாக வந்துட்டு கோச்சிங் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. க்யூரேட்டிவான டெஸ்ட் சீரீஸ். அதுக்கப்புறம் மெயின்ஸ்க்கு வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஸ்டைப்பன் கொடுத்துருந்தாங்க. அது வந்துட்டு ஃபினான்ஷியலாக ரொம்ப சப்போர்ட்ஃபுல்லாக இருந்தது. மே இப்போது டு லாஸ்ட்டு இயர் வந்துட்டு ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணுன்னா ஆல் இண்டியா சிவில் சர்வீஸ் கோச்சிங்கில் ரெசிடென்ஷியல் மட்டும் இருந்தது. லாஸ்ட் இயர்லேருந்து நான் முதல்வன் ஸ்கீம் வந்ததுக்கு அப்புறமாட்டி ஃபினான்ஷியல் எய்டாக வந்துட்டு செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு தௌசண்ட் பீப்புளுக்கு கொடுத்துட்டு வராங்க. ஸோ அதோட செகண்ட் இயர் இந்த தடவை நான் நான் முதல்வன் எக்ஸாம் எழுதியிருந்தேன். அதில் எனக்கு இப்போ கிளியர் ஆகிருக்கு. ஸோ ஒரு நெக்ஸ்ட்டு டென் மந்த்ஸ்க்கு மந்த்லி ஒரு செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நமக்கு வருதுங்கிறது வந்துட்டு ஒரு ஃபினான்ஷியல் எய்ட் சப்போர்ட்டாக இருக்கும்.
வணக்கம். என்னோட பேர் எஸ் விஜய சௌந்தர்யா. இது என்னோட அஞ்சாவது அட்டெம்ப்ட். ஸோ இதில் தான் நான் வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி இப்போ மெயின்ஸுக்கான கோச்சிங் வந்து கம்ப்ளீட்டாக இங்கே எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த யூபிஎஸ்சியில் என்ன ஒரு பெரிய இஷ்யூ அப்படின்னா, அந்த எக்கனாமிக்கலி நம்ம வீக் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு ஒரு நிலைமை வந்து இருந்தது. பட் இப்போ இவங்க வந்து இந்த ஊக்கத்தொகை வந்து இருபத்தஞ்சாயிரம் கொடுத்தனால, இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து ப்ளஸ் தங்குறதுக்கு இவ்வளோ வசதியும் கொடுத்து, நியூட்ரிஷியஸ் ஃபுட்டும் கொடுத்து, ஒரு ப்ராப்பரான எத்திக்ஸ்க்குனா எத்திக்ஸ்க்கு பெஸ்ட்டு டெஸ்ட் சீரிஸ் தான், ஜிஎஸ்க்குனா ஜிஎஸ்க்கு best set test series plus evaluation எல்லாமே இவங்க பார்த்துக்குவாங்க. ஸோ நம்ம வந்து தைரியமாக கண்ணு மூடிட்டு வரலாம். ப்ளஸ் வந்து இவங்க சொன்ன மாதிரி நமக்கு வந்து அந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வும் சரி, அதுக்கப்புறமா அந்த ரீஜனல் டிவைட், இந்த அர்பன் ரூரல் டிவைடையும் சரி, இது வந்து பிரிட்ஜ் பண்ணியிருக்கு. நல்லாவே எங்களால் பார்க்க முடியுது. ஸோ இது வந்து ஒரு சமூக நீதியாக நாங்கள் வந்து பார்க்குறோம். ஏன்னா ஒரு மேல்தட்டு மக்களுக்கு வந்து முன்னேறத்துக்கு நிறைய வழிகள் இருக்குது. பட் ஒரு அடித்தட்டு மக்கள் வந்துட்டு முன்னேறணும் அப்படின்னா கல்வி மட்டும்தான் ஒரு வழி. பட் அந்த கல்விக்கு வந்து பணம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால இப்போ வந்து எங்களுக்கு வந்து ஊக்கத்தொகையும் கொடுத்து படிப்பும் கொடுத்து இது பண்ணுறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய, இவங்க சொன்ன மாதிரி நான் ஒரு ரெவல்யூஷனாக தான் வந்து பார்க்குறேன்.
வணக்கம் மேம், என் பேர் புருஷோத்தமன். ஆலங்காயம் கிராமம், திருப்பத்தூர் மாவட்டத்துலேருந்து நான் வரேன். ஸோ இந்த எக்ஸாம் இது என்னோடய தேர்ட் அட்டம்ப்ட்டு. லாஸ்ட் இயர் வந்து நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு ஃப்ரெண்டு வந்து எனக்கு சொன்னாங்க, ஒரு ஆகஸ்ட் மந்த்து இந்த மாதிரி வந்து scholarship for civil service exam இருக்குது, நான் முதல்வன்ற ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, நீங்கள் வேணால் எழுதி பாருங்கள், உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு ப்ரிலிம்ஸ் வந்து அந்த டைம் வந்து நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக எனக்கு கிளிக் ஆச்சு. ஸோ எனக்கு ஒரு டென் மந்த்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிடச்சிது. ஸோ அதுக்கப்புறம் இங்கே வந்து கோச்சிங் சென்டர் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கிளாஸஸ், டெஸ்ட், முக்கியமானது பார்த்திங்கன்னா சிசெட்டுன்ற ஒரு பேப்பர், அதில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் அண்ட் இங்கிலீஷ். ஸோ கிராமப்புறத்தில் இருந்து தமிழ் மீடியத்திலேருந்து எந்த ஒரு பின்புலமும் இல்லாத ஒரு மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பேப்பர் வந்து மிகவும் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக கொடுத்தாங்க. டெஸ்ட் வீக்லி டெஸ்ட்லாம் நல்லா ப்ரொவைட் பண்ணாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ப்ரிலிம்ஸ் நல்லா ஈஸியாகவே கிளியர் பண்ண முடிஞ்சுது. இந்த யூபிஎஸ்சி இல்லை சிவில் சர்வீஸ்ன்ற ஒரு மிகப்பெரிய மாயை வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஃபேக்கல்ட்டிஸை பார்த்தோன்னே அது உடஞ்சி போச்சு. ஓகே, இதுதான் எக்ஸாம், இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு வந்து கிளியர் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ஃபிக்ஸ்டு ரூட்டை வந்து எனக்கு கிடச்சிது, ஒரு தெளிவு கிடச்சிது. ஸோ அதை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணேன். மெயின்ஸ் வந்து நல்லாவே பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் அபோவ் ஆவரேஜ் எல்லா பேப்பர்லையும் நல்லா பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த திட்டம் நான் முதல்வன் என்ற ஒரு ஒரு கனவு திட்டத்தை வந்து கொண்டு வந்த தமிழக அரசுக்கு, தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கு மற்றும் துணை முதலமைச்சருக்கு இதன் வழியாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு ஒரு கனவு. அந்த கனவுக்காக நிறைய பேர் வந்து ஸ்டடி ஹாலில் தங்கி படிக்கிறத நம்ம பார்க்க முடியும். சென்னை பொறுத்த வரைக்கும் கோட்டூர்புரம், அண்ணா நகர்லலாம் ஸ்டடி ஹால்ஸில் போய் நிறைய பேர் படிப்பாங்க. அப்போது தமிழ்நாடு அரசாங்கமே நீங்கள் போய் ஃப்ரீயாக படிங்க, ஸ்டடி ஹாலுக்கு பே பண்ண வேணாம். ஏன்னா நிறைய இடத்துல ப்ரைவேட் ஸ்டடி ஹால்ஸ் தான் இருக்குது. இப்போ நீங்கள் அந்த இடத்துல வந்து போய் படிங்கன்றதுக்கான ஒரு ஸ்பேஸ், அப்போ அந்த யோசனைன்றது எவ்வளோ பெருசு?
ஸோ நானும் அண்ணா நகரில் வந்து எயிட்டீன்த் மெயின் ரோட்டில் ஸ்டே பண்ணி அங்கே வசந்தம் காலனியில் இருந்து நான் படிச்சிருக்கேன் ஆக்சுவலாக. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் கிலோமீட்டர் போனால் தான் அங்கே வந்து கவர்மெண்ட் கவர்மெண்ட்டோடைய அண்ணா நகர் ஈஸ்ட்டில் வந்து ஒரு லைப்ரரி இருக்கும். கிட்டத்தட்ட one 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 kilometre two kilometres இருக்கும். ஸோ அவ்வளோ தூரம் நம்ம போயிட்டு தான் அங்கே படிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா பக்கத்துலேயே ஒரு சில தனியார் துறைகள் சார்ந்த ஒரு ஸ்டடி ஹால்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் அதோடைய ஒரு டுவெல் ஹவர்ஸ்க்கு படிக்க வேண்டிய தொகை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர் மந்த் வந்து த்ரீ தௌசண்ட் இருக்கும். இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம படிக்க வேண்டியதாக இருந்தாக்கா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், இல்லை டே ஃபுல்லாக நம்ம படிக்க வேண்டியதாக இருக்குன்னா ஒரு ஃபோர் தௌசண்ட் அந்த மாதிரியான ஒரு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து கிராமப்புறத்துலேருந்து வரக்கூடிய மாணவர்கள் இல்லை ஏழை மாணவர்கள் வந்து கிட்டத்தட்ட எக்ஸ்க்ளூட் பண்ணிடுவாங்க. ஸோ யாரெல்லாம் பே பண்ண முடியுமோ அவங்க மட்டும் தான் இந்த மிகப்பெரிய ஒரு தலைநகரத்தில், ஒரு சென்னை போன்ற ஒரு நகரத்தில், ஒரு ஸ்டடி ஹாலில், ஒரு ஏசி ஃபெசிலிட்டிஸில் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறோம், ஆனால் நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது வந்து அப்போது இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ன்றதை வந்து பார்த்தா அவங்களுக்கானது ஒரு எக்ஸாம் மாதிரி மாறி போனது காரணமும் இதுதான். ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழக அரசானது ஒரு படிப்பகம் இல்லை நூலகம் இல்லை வந்து ஒரு ஸ்டடி ஹால் ஃபெசிலிட்டிஸை கொண்டு வரும்போது ஓகே இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டோம்னா, அதாவது நான் முதல்வன் இந்த ஒரு திட்ட இந்த தேர்வை நம்ம கிளியர் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ஸ்டைஃபனும் கிடைக்கிது, ஃபெசிலிட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டடி ஹால் மூலமாகவும் கிடைக்கிது. ஸ்டடி ஹால்னால் வந்து ஃபுல் ஏசி ஃபெசிலிட்டிஸ். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சம்மர் டைம்லாம் ஸோ it's difficult ஆக்சுவலாக வந்து மென்டலி வந்து இன்ஸ்டேபிளாக ஃபீல் பண்ணுவோம். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, நீங்கள் படிங்க, படித்தா மட்டும் போதும் அப்படின்ற ஒரு பேக்கப் வந்து தமிழக அரசு மூலமாக கிடைக்கிறது கிடைச்சது வந்து எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உந்துதலாக இருக்குது.
வணக்கம், என் பேர் கார்குழலி. நான் வந்துட்டு எனக்கு இது வந்துட்டு ஒரு ஃபோர்த் அட்டம்ப்ட். ஏன்னா வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு இந்த யூபிஎஸ்சிக்குள்ளே வரும்போது எனக்கு என்ன படிக்கிறதுன்னு தெரில. ஐ யூஸ் டு ஸ்டடி. நான் வந்து ஏதோ படிக்கிறேன் அப்படின்னு படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்துட்டு ஒரு உமனாக வந்துட்டு எனக்கு ஒரு ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி வந்துட்டு நெசசிட்டியாக இருந்துச்சு. Because ஒரு ஏஜுக்கு அப்புறம் வந்துட்டு வீட்டில் வந்துட்டு மேரேஜ் அப்படின்ற ஒரு பேச்சு எடுக்கும்போது நம்மளுக்கு ஒரு ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி வேணுன்றதுக்காக டிஎன்பிஎஸ்சி நான் வந்துட்டு டைவர்ட் ஆகி போயிட்டு அப்புறம் குரூப் டூ எழுதி அதில் வந்துட்டு சர்வீஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நான் ஓகே இந்த நான் முதல்வன் எழுதி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு இங்கே வந்தேன். நான் முதல்வன் எழுதினேன், எனக்கு இந்த சீட் கிடச்சிது. பட் ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு எக்ஸாம் கிளியர் பண்ணவங்களுக்கும் பண்ணாதவங்களுக்கும் the same knowledge R நான் கிளியர் பண்ணாதவங்க மோர் தென் அபோவ் ஆவரேஜ்லேயும் இருப்பாங்க. பட் ஆனால் என்ன பண்ணால் கிளியர் பண்ணலாம் அப்படின்றத இவங்க வந்து டைரக்ட் பண்ணுவாங்க. இவ்வளோ தான் படிக்கணும், இந்த மாதிரி தான் படிக்கணும், இதெல்லாம் படிக்கக்கூடாது அப்படின்னு வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு ஒரு டைரக்ஷனாக இருந்தது நான் முதல்வன் டீம்.
வணக்கம், என் பேர் அஞ்சனா. நான் சென்னையிலேருந்து தான் வரேன். நான் இது என்னோடய தேர்ட் அட்டெம்ப்ட். நான் செகண்ட் அட்டெம்ப்டில் வந்து ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட் வந்து கொஞ்சம் பேசிக்காக தான் கொடுத்து அவ்வளோவா படிக்கல. செகண்ட் அட்டெம்ப்டில் வந்து நான் நான் முதல்வன் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி அப்போவும் ஸ்காலர்ஷிப் வாங்கி வாங்கியிருக்கேன். அண்ட் செகண்ட் அட்டம் முடிஞ்சோடனே வீட்டில் வந்து மேரேஜ் பேச்சு அந்த மாதிரி வந்துச்சு. ஸோ அதனால் வந்து என்னால் தொடர முடியல. பட் திருப்பியும் வந்து தேர்ட் அட்டெம்ப்ட் வந்து இந்த மாதிரி ஸ்காலர்ஷிப் தரதுனால வீட்டில் அலோவ் பண்ணாங்க என்ன இந்த மாதிரி யூபிஎஸ்சி எழுதுறதுக்கு. அண்ட் இப்போது தேர்ட் அட்டெம்ப்டில் வந்து ப்ரிலிம்ஸ்க்கு வந்து நான் இங்கே தான் கோச்சிங் எடுத்தேன். ஸோ கோச்சிங் வந்து இங்கே ரொம்ப டாப் நாச்சாக இருந்தது. ஆக்சுவலி ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டில் படிச்சிருக்கேன். ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது இங்கே குவாலிட்டி ஆஃப் எக்ஸாம்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதனால் ஒன்லி because of நான் முதல்வன் டீம் என்னால் வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் அட்டெம்ப்டில் கிளியர் பண்ண முடிஞ்சது. ஐ மீன் தேர்ட் அட்டெம்ப்டில் கிளியர் பண்ண முடிஞ்சது. பட் அங்கே ஃபினான்ஷியலி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அண்ட் பேசிக்காக ஒரு ஒன் டூ டூ லேக்ஸ் வைக்கிற மாதிரி இருக்கும் டெல்லி போய் படிக்கணும் அப்படின்னா. ஸோ அவ்வளோ நம்மளால் அஃபோர்ட் பண்ண முடியாது. ஸோ இங்கே கொடுக்குற அந்த மெயின்ஸ்க்கு இங்கே நான் முதல்வனில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஸ்காலர்ஷிப் தராங்க. Plus free accommodation, food, study hall facilities எல்லாமே இங்கேயே இருக்குது. ப்ளஸ் எல் ஒரு ஒரு சப்ஜெக்ட்ஸ் சப்ஜெக்ட்ஸ்க்கும் வந்து எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து பர்சனலைஸ் ஃபீட்பேக் தராங்க. இவ்வளோ தான் மெட்டீரியல்ஸ், இவ்வளோ தான் நீங்கள் படிக்கணும், இதை படித்தா போதும். ஸோ ரொம்ப ஈஸியாக ஆக்கிடுறாங்க ப்ராசஸ். ஸோ இதனால் வந்து ரொம்ப ஈஸியாக கிளியர் பண்ண முடியுது. இப்போ ஜென்ரலாக வெளியில் படிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நாலு அட்டெம்ப்டில் வந்து கிளியர் ஆகும் அப்படின்னா இங்கே ஃபஸ்ட் அட்டெம்ப்ட்லேயே கிளியர் பண்ணலாம். அவ்வளோ அளவுக்கு வந்து இங்கே ப்ராப்பர் கைடன்ஸ், டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகிருக்கு எனக்கு.
சொன்ன மாதிரி செகண்ட் அட்டம்ப்டோட இதுக்கு மேலே செலவு பண்ண முடியாது படிக்கிறதுக்காக அப்படின்னு அவங்க வீட்டில் நிறுத்தும் போது தமிழ்நாடு அரசாங்கம் இந்த ஒரு திட்டம் கொண்டு வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூபா நான் மாதம் தரேன் ப்ரிலிம்ஸ் எழுதுங்கன்னு சொல்லுன்றதுனால மட்டும்தான் அவங்களால ப்ரிலிம்ஸ் எழுதி இன்னைக்கு கிளியர் பண்ண முடிஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள்.
ஸோ இந்த இனிஷியேட்டிவ் வந்துட்டு it's very useful to all the students. So இது வந்துட்டு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் நான் என்ன ப சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, இது வந்து மற்ற மா டிஸ்ட்ரிக்ஸ்க்கும் இது வந்து கொண்டு போகலாம். தெரிஞ்சு கோயம்புத்தூர் அண்ட் மதுரையிலையும் இந்த அஹ், தங்கி படிக்கிற ஃபெசிலிட்டி இருக்குது. மற்ற ஸ்டே டிஸ்ட்ரிக்ஸ்க்கும் இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னோட ஒரு சின்ன ரெக்வஸ்ட்.
அப்புறம் இந்த ஸ்கீமில் இன்னொரு பெனிஃபிஷியலாக என்ன இருக்குன்னா, இந்த ஆயிரம் பேரில் ஐம்பது பேர் வந்து முதல் அட்டம் கொடுக்குறவங்களுக்கு வந்து தனியாக ஒரு ஒரு ரிசர்வேஷன் ஸ்கீம் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து எப்படி இருக்குன்னா, அது ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டாக இருக்குது. ஏன்னா இப்போ பார்த்தோன்னா இது அதிகமாக கிளியர் பண்ணுறவங்க யாராக இருப்பாங்கன்னா, ஒரு மூணாவதோ நாலாவது அட்டம் கிளியர் பண்ணுறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. இப்போ புதுசாக வரவங்களுக்கு வந்து அது ஒரு தன்னம்பிக்கை கொடுக்குது. ஸோ நம்மளும் வந்து இவங்க கூட போட்டி போட முடியும் அப்படின்றது இருக்குது. அதே மாதிரி அந்த ஐம்பது பேரில் வந்து சில பேர் இந்த இந்த முறை மெயின்ஸ் எழுதியிருக்காங்க. ஸோ இது வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு ஊக்கத்தொகை மட்டும் இல்லாமல் ஒரு ஊக்கமளிக்கும் விதமாகவும் இருக்குது. இது என்னென்னா, அவங்க சமூக நீதியோட ஒரு எக்ஸ்பேன்ஷனாக இதை நான் இன்னும் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா வட மாநிலங்களில் வந்து கிளியர் பண்ணுறவங்களோட சதவீதம் அதிகமாக இருந்துச்சு. இந்த ஸ்கீம் வந்ததுலேருந்து கடந்த வருடத்தை விட போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு யூபிஎஸ்சி ரிசல்ட்ஸில் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட நாப் நாற்பத்தி ஆறுலேருந்து ஐம்பது பேர் வரைக்கும் கிளியர் பண்ணியிருக்காங்க. இது முன்னாடி எப்படி இருந்ததுன்னா வந்து அகில இந்திய அளவில் பார்த்தோன்னா ஒரு பத்து சதவீதம் பேர் தான் இருந்தாங்க. ஸோ இதுவே வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்டெப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த இந்த வருஷமும் அதோட ரிசல்ட் வந்து இன்னும் பிரதிபலிக்கும்ன்ட்டு நம்ம எல்லோரும் நம்புகிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் எல்லாம் எஃபர்ட் போட்டிருக்கோம். நான் முதல்வன் டீமே எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
தமிழ்நாடு ஆக்சுவலாக எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு ஃபோர் ரன்னராகவே இருந்திருக்கு. எல்லாரும் மற்ற ஸ்டேட்டுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு வழிகாட்டுதல், லைக் மிட் டே மீல் ஸ்கீமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே. அதே மாதிரி இந்த ஸ்கீமும் வந்துட்டு ரொம்ப முற்போக்காக இருக்குது.
நான் வந்து யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷனில் ஒரு கட்டத்தில் என்ன நினச்சேன்னா, பணம் இருந்தால் தான் படிக்கவே முடியும் போல் அப்படின்னு நினச்சி நான் கிவ் அப் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்தேன். ஆனால் இந்த நான் முதல்வன் திட்டம் தான் வந்து எனக்கும் சரி என் பேரண்ட்ஸுக்குமே சரி ஒரு நம்பிக்கையை கொடுத்து இன்றைக்கி வந்து இந்த யூபிஎஸ்சி வந்து பர்சியூ பண்ணுறதுக்கே ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ என்னோடய தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து என்னோடய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம் மேம், என்னோடய பேர் மதுமிதா. இது என்னோடய செகண்ட் அட்டம்ப்ட். நான் ஃபஸ்ட் அட்டம்ப்ட் வந்துட்டு நானாக தான் ப்ரிப்பேர் பண்ணேன். செகண்ட் அட்டம்ப்டில் வந்து நான் முதல்வன் ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் பற்றி எனக்கு தெரிய வந்துச்சு. நான் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணேன், எனக்கு கிளியர் ஆச்சு. பட் வந்து எல்லாருக்கும் இருக்கிற அதே தயக்கம் எனக்கும் இருந்தது. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு எண்ணம் என்ன இருக்கும்னா, தனியார் கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் படித்தா தான் அவங்க நல்ல கோச்சிங் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் வந்து தனியாரையும் காட்டிலும் இங்கே வந்து நாங்கள் எடுத்துக்கிட்ட கோச்சிங் வந்துட்டு எங்களுக்கு ரொம்பவே வந்து கரெக்டான பாதையை வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துச்சு. இது வந்து எனக்கு வந்து கரெக்டான கைடன்ஸ் கொடுத்ததுனால நான் என்னோடய செகண்ட் அட்டம்ப்ட்லேயே ப்ரிலிம்ஸ் நான் கிளியர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் மெயின்ஸ் எப்படி படிக்கிறது அதுவும் ஒரு ஒரு பெரிய பயமாக இருந்துச்சு. ஏன்னா டெல்லி போன்ற இடங்கள்ல தான் வந்து நல்ல கோச்சிங் இருக்குங்கிறது எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து இந்த மூணு மாதம் புதுசாக படிக்கிறவங்களுக்கு கூட எப்படி படிக்கணும், எப்படி இந்த மூணு மாதத்தில் படித்தா உங்களால் கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிற வழிகாட்டுதல் வந்து நான் முதல்வன் டீம் அப்புறம் எங்களோட மிஷன் டைரக்டர் இவங்க வந்து எங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அது போக எங்களுக்கு வந்து தமிழக அரசு வந்து இருபத்தஞ்சாயிரரூபா உதவித்தொகையும் கொடுத்தாங்க. இது வந்து எங்களுக்கு ரொம்ப ஊக்கமாக இருந்தது. தமிழக அரசோட இந்த முயற்சி வந்து
ஹியூமன் ரிசோர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது போக அவங்க வந்து ரூட் காசை தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போது இந்த மாதிரி படிக்கிற மாணவர்களுக்கு என்ன பிரச்சனை, பொருளாதார தடை, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் வந்து ப்ரொவைட் பண்ணணும். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாருமே எல்லாமே கிடைக்காது. இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து தமிழக அரசு வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்காக நான் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேம்.
என் பேர் தக்ஷிணாமூர்த்தி மேம். அரக்கோணத்துலேருந்து வரேன். நான் ஒரு மூணு நாலு வருஷமாக இந்த யூபிஎஸ்சி ஜேர்னியில் இருக்கேன். இந்த ஸ்கீம் கொண்டு வர முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு டூ தௌசண்ட் டென் தேர்ட்டீன் அந்த வாக்கிலலாம் தமிழ்நாட்டிலேருந்து டாப் டென்னில் டாப் ஒன்லலாம் கூட வந்திருந்தாங்க. ஆனால் அப்போ ஒரு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனுக்கு அப்புறமா அந்த ட்ரெண்ட் அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு. டென் பர்சன்ட் அளவுக்கு யூபிஎஸ்சி சக்ஸஸ் ரேட் தமிழ்நாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் அது டூ பர்சன்ட் அளவுக்கு வந்துருச்சு. ஸோ அதை கருத்தில் கொண்டு தான் இந்த திட்டமே ஆரம்பித்தாங்க, நான் முதல்வன் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் என்ன ஆச்சுனாக்கா, இப்போ இப்போ நம்மளுடைய சக்ஸஸ் ரேட் அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ப்ரிலிம்ஸுமே வந்து ஒரு அறுநூற்றி நாற்பத்தாறு பேர்கிட்ட கர பாஸ் ஆகியிருக்காங்க. மெயின்ஸில் சக்ஸஸ் ரேட் அதிகமாகிறதுக்கு ரொம்ப அதிகமாக வாய்ப்பு இருக்குது. மற்ற மாநிலங்கள் இப்போது பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா இந்த மாதிரி மாநிலங்கள்லாம் ஃபண்டு பசங்க பாஸ் பண்ணுறவங்களுக்கு ஃபண்ட் ஃபெசிலிட்டிஸ் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாடு மட்டும்தான் பசங்களை தங்க வச்சு அவங்களுக்கு ஃபண்ட் ஃபெசிலிட்டிஸோ இல்லை ஒரு மென்டல் சப்போர்ட்டோ ஹெல்த் சப்போர்ட்டோ எல்லாமே பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடியலான ஒரு ஸ்ட்ராட்டஜி. ரொம்ப நன்றி. இதனால் நிறைய பேர் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இது ஒரு முன்னோடி திட்டமாக அமையும் மேம். ஸோ இந்த திட்டத்துக்கு ரொம்ப நன்றிங்க.
நான் ப்ரிலிம்ஸ் ஒரு டைம் படி படிச்சுட்டு இருக்கும்போது வந்து சுதாகரன் சார் கூட கூட வந்து இன்னொரு மிஷன் டைரக்டர் வந்திருந்தார். அவர் வந்து ஆந்திர பிரதேஷ்லேருந்து வந்தார். அவர் வந்து அங்கே இதே போன்ற ஒரு திட்டத்தை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக ஒரு மிகப்பெரிய அதிகாரி அவர். ஸோ அவர் வந்து இங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ், இந்த கோர்ஸ் எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு, ஸோ அது அதை சம்மந்தப்பட்ட ஒரு ஃபீட்பேக்காக இங்கே வந்திருந்தார். ஸோ அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, இந்த மாதிரி திட்டம் தமிழ்நாட்டில் வந்து முதல் முறையாக கொண்டு வந்திருக்காங்க, இது இந்திய அளவில் வந்து ஒரு முதன்மையான ஒரு திட்டம் அப்படின்றது வந்து எனக்கு தெரிஞ்சுது. ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக பயனடைஞ்சு இந்திய ஆட்சி பணி பணியில் போயிட்டு நம்ம அமரும் போது இது ஒரு முன்னோடி திட்டமாக இந்திய இந்தியா முழுமைக்கும் இது ஒரு திட்டமாக நம்ம அமல்படுத்த ஒரு ஒரு சிறப்பு திட்டமாக இருக்கும் அப்படின்னு நான் க கருதுகிறேன். இந்த திட்டத்தை கொண்டு வந்த தமிழக அரசிற்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவு அதற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்க எல்லாருமே பேசுனதுலேருந்து ஒரு விஷயம் அஹ், ரொம்ப தெளிவா புரிஞ்சது. தமிழ்நாடு அரசினுடைய நோக்கம் அப்படின்றது அஹ், தமிழ்நாட்டுல இந்த மாதிரியான யூபிஎஸ்சிக்கு தயாராகக்கூடிய இளைஞர்களுக்கு அவங்க இந்த அளவு சப்போர்ட் பண்ணி உதவிகரமா ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிறதன் காரணமா தமிழ்நாட்டிலிருந்து ஆட்சி பணிக்கு செல்லக்கூடிய அதிகாரிகளுடைய எண்ணிக்கை அப்படின்றது பன்மடங்கு உயரும். அப்படி இந்தியா முழுக்க பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய அதிகாரிகள் தான் நிரம்பி இருப்பீங்க. அப்போ தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி சார்ந்த திட்டங்கள் உங்களால ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் கொண்டு வர முடியும். இந்தியா முழுமைக்கும் தமிழ்நாடு மாதிரியான பல்வேறு திட்டங்களை நீங்க எல்லாருமே கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இந்த இடத்துல ஏற்படும். இப்படி ஒரு திட்டம் மூலமா உங்க எல்லாருக்குமே மிக்க நன்றி.